ருத்ராட்சத்தை அதிகமாக வலியுறுத்திய சுந்தரம் சாமிகள். சுந்தரம் சாமிகளை புகழ்ந்த பிரதமர் நரேந்திர மோடி. கோடகநல்லூர் சுந்தரம் சாமிகள் திருநெல்வேலி மாவட்டம் கங்கைகொண்டானில் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு டிசம்பர் மூன்றாம் தேதி யக்ஞேஸ்வரர் காமாட்சி தம்பதிக்கு மகனாகப் பிறந்தார். சாமிகளின் ஒன்றரை வயதில் அவரது பெற்றோர் இறந்து விட்டதால் பத்தமடையைச் சேர்ந்த அவரது மாமா வேங்கட சுப்பையா என்பவர்தான் சாமிகளை வளர்த்து வந்தார். சிறு வயதிலேயே வேதங்களைக் கற்று அதனை மற்றவர்களுக்கு உபதேசிக்கும் அளவுக்கு சுந்தரம் சாமிகள் புலமை பெற்றுவிட்டார். கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கியதால் அவர் ஒரு தெய்வப் பிறவி என சிறு வயதிலேயே கொண்டாடப்பட்டார். சாமிகள் தனது பெரும்பாலான நேரத்தை சிவபூஜை செய்வதில் செலவிட்டார். சாமிகளின் பதினாறாவது வயதில் அடைச்சாணி என்ற கிராமத்தைச் சேர்ந்த ஜானகி என்பவருடன் சாமிகளுக்கு திருமணம் ஆனது. திருமணத்துக்குப் பின்னர் மனைவி ஜானகியை தனது முதல் சீடராக ஏற்றுக்கொண்டார் என்கிறார்கள். அதன் பிறகு ஏராளமான சீடர்கள் அவருக்கு உருவானார்கள். சாமிகளுக்கு திருமணமாகியிருந்தாலும் அவருக்கு குழந்தைகள் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அதற்கு மாறாக இந்த உலகத்து மானிடர்களையெல்லாம் அவர் தனது குழந்தைகளாக பாவித்துக் கொண்டார் என்பார்கள். தாமிரபரணி நதிக்கரையில் உள்ள சிவ ஆலயங்களையெல்லாம் தரிசித்த சுந்தரம் சாமிகள் பிறகு காசிக்கு யாத்திரை சென்றார். செல்லும் வழியில் மதுரை, திருச்சி, சிதம்பரம், சீர்காழி, மயிலாடுதுறை உள்ளிட்ட ஊர்களில் எழுந்தருளியிருக்கும் சிவ ஆலயங்களை தரிசனம் செய்தார். பின்னர் கங்கைக்குச் சென்ற சுந்தரம் சாமிகள் ஆன்மீகம் குறித்து பல்வேறு யோகிகளுடன் உரையாடினார். மணிகர்ணிகா என்ற படித்துறையில் சுந்தரம் சாமிகளும் கணபதி முனீந்திரா என்பவரும் உரையாடியதை அங்கு சிற்பமாக செதுக்கி வைத்திருக்கிறார்கள். அதனை இன்றைக்கும் பார்க்கலாம். காசியிலிருந்து திருநெல்வேலிக்கு திரும்பிய சுந்தரம் சாமிகள் பின்னர் கோடகநல்லூர் சென்றார். மக்களிடம் சிவபக்தி குறித்து உரையாற்றினார். இப்போது நாம் சுந்தரம் சாமிகளை பார்க்கும் தோற்றமானது அவரது இருபத்தி ஒன்றாம் வயதில் எடுக்கப்பட்டதாகும். ஆனால் அதற்கு முன்னர் அவர் குடுமியும் பூணூலும் அணிந்திருந்தார். ஒருமுறை சுந்தரம் சாமிகள் பொதுமக்களிடம் உரையாற்றிக் கொண்டிருந்தபோது திடீரென எழுந்து வீட்டுக்குள் சென்றார். சில நிமிடங்கள் கழித்து வெளியே வந்த சுந்தரம் சாமிகளின் தோற்றம் முற்றிலும் மாறியிருந்தது. அதாவது குடுமியையும் பூணூலையும் துறந்துவிட்டு எளிமையான மனிதராக வெளியே வந்தார்.
சாமிகள் தனது இருபத்தி மூன்றாம் வயதில் நெல்லையில் இருக்கும் சங்கர மடத்தில் சில காலம் தங்கியிருந்தார். அங்கு மன அமைதி கிடைக்காததால் கோடகநல்லூரில் தாமிரபரணி ஆற்றங்கரைக்கு இடம்பெயர்ந்தார். கோரைப் புற்களின் நடுவே தியானத்தில் அமர்ந்துவிட்டால் மரணத்தையும் தொட்டுவிட்டுதான் மீண்டும் வருவாராம். அந்த அளவுக்கு கோடகநல்லூர் கிராமம் சாமிகளுக்கு மிகவும் பிடித்துப் போனது. இதனால்தான் சாமிகளை கோடகநல்லூர் சுந்தர சாமிகள் என அன்பர்கள் அழைத்தார்கள். சாமிகள் அடிக்கடி உள்ளங்கை படாமல் விரல்களால் சாப்பிடச் சொல்லுவாராம். அதாவது உள்ளங்கையில் சூரிய பகவான் இருப்பதாக கூறுவார் சுந்தரம் சாமிகள். இதனை சோதிக்க எண்ணிய ஒருவர் பொங்கல் வைப்பதற்கு கனல் இல்லாத சமயத்தில் சாமிகளிடம் சென்று தணலை கேட்டிருக்கிறார். சாமிகளை சோதிப்பதா என மற்றவர்கள் அதிர்ச்சியான போது மிகவும் அமைதியாக உங்கள் துணியை கொடுங்கள் என கேட்டு வாங்கிக் கொண்டாராம். பின்னர் தனது உள்ளங்கைகளுக்குள் துணியை வைத்து தேய்க்கவும் நெருப்பு பற்றிக் கொண்டதாம். இதனைக் கண்டு அங்கிருந்தவர்கள் அனைவரும் பரவசப்பட்டிருக்கிறார்கள். சுந்தரம் சாமிகள் புதுக்கோட்டைக்கு வந்த பிறகு நகரத்தார் மத்தியில் ஏராளமான ஆன்மீக உரைகளை நிகழ்த்தியிருக்கிறார். முன்னதாக அரிமளம் அருகே உள்ள பனையூர் என்ற இடத்தில் சாமிகள் தங்கியிருந்தபோது கூடுவிட்டு கூடுபாயும் வித்தைகளைச் செய்தாராம். மதுரை விபூதி மடத்தில் சாமிகள் தங்கியிருந்தபோது தண்ணீருக்குள் இறங்கிய நாராயண சிவம் என்பவர் மாயமானார். மூன்று நாட்களுக்குப் பிறகு அவரது உடல் தண்ணீரில் மிதந்தது. இறந்துபோன அவரது உடலில் திருநீற்றைப் பூசி நமச்சிவாய என்ற மந்திரத்தை காதுக்குள் ஓதி உயிர் பிழைக்க வைத்ததாகவும் கூறுகிறார்கள். சுந்தரம் சாமிகள் ஏராளமான கோவில்களுக்கு குடமுழுக்கு செய்து வைத்திருக்கிறார். ஒருமுறை ஏழு கோவில்களுக்கு ஒரே நேரத்தில் குடமுழுக்கு செய்து வைத்ததாகவும் அப்போது ஏழு இடங்களிலும் சுந்தரம் சாமிகள் இருந்தார் என்றும் அதிசயமாக கூறுகிறார்கள். தனது வாழ்நாளில் இருபத்தி இரண்டு கோவில்களுக்கு சுந்தரம் சாமிகள் குடமுழுக்கு செய்து வைத்திருக்கிறார். தனது இறுதிக்காலம் நெருங்கிவிட்டதை அறிந்த சுந்தரம் சாமிகள் சீடர்களிடம் சமாதி அடையப் போவதைப் பற்றி கூறியிருக்கிறார். இதைத் தொடர்ந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி தசமி திதியில் ஜீவசமாதியானார். தற்போது ஜீவசமாதி அமைந்திருக்கும் இடத்தில் சாமிகளுக்கு ஜீவசமாதி எழுப்பப்பட்டது. வாழ்வில் ஒருமுறையேனும் சென்று வரக்கூடிய அற்புதமான ஜீவசமாதிகளில் அரிமளம் சுந்தரம் சாமிகளின் ஜீவசமாதியும் ஒன்று. இந்த ஜீவசமாதியில் தினமும் பூஜைகள் நடைபெறுகின்றன. அமாவாசை, பௌர்ணமி, குரு பூஜை போன்ற நாட்களில் சிறப்பு பூஜைகளும் நடைபெறுகின்றன. திருச்சி புதுக்கோட்டை வழியாகவும் அரிமளம் செல்ல முடியும். அதேபோல மன்னார்குடி, பட்டுக்கோட்டை, அறந்தாங்கி வழியாகவும் அரிமளம் செல்ல முடியும்.